கருப்பன் வந்திருக்கேன் என் மக்கா. உனது குடும்பத்திற்கு பெரிய ஆபத்து இருந்தது. அதை நான் தடுக்கப் போகிறேன். உன்னிடமே பழகி கொண்டு உனக்கு கெடுதல் செய்துள்ளார்கள். அந்த செய்விலையை நீயும் உனது குடும்பத்தாரும் மனக்குழப்பத்தில் உள்ளீர்கள். வீட்டில் நிம்மதி இல்லை, செய்யும் தொழிலில் நஷ்டம், கடன் தொல்லை, அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, பக்கத்தில் உள்ளவர்களிடம் வீண் வம்பு சண்டை, மன உளைச்சல் மற்றும் வீட்டில் விபத்து நடக்கும் சூழ்நிலை உள்ளது. உனது வீட்டில் எதை செய்தாலும் பாதியும் தடைபட்டு நின்றுவிடும். விஷ பாம்புகளை அடிக்கடி நீங்கள் பார்க்க நேரிடும். நீ எங்கு சென்றாலும் அவமானமே காத்திருக்கு. இந்த மாதிரி கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவமானமும் இல்லாமல் இந்த நிமிடம் முதல் நான் உனது வீட்டிற்கு தெய்வமாக, காவல் தெய்வமாக உனது வீட்டில் இருந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். நான் சொல்வதை கவனமாக கேள் மக்கா. நீ உடனே உனது வீட்டிற்கு அருகில் உள்ள கருப்பசாமி கோயிலுக்கு சென்று ஒரு கருப்பு கலர் துண்டு வாங்கி எனக்கு அணிவித்துவிட்டு உனது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வா. குலதெய்வம் கோவில் உனக்கு தெரியவில்லை என்றால் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று இடமிருந்து வலமாக மூன்று முறை சுற்றி வந்து என் விநாயகர் காலில் விழுந்து கும்பிட்டால் போதும். நான் இந்த நொடி முதல் உனது குடும்பத்தாருக்கு எந்த கெடுதலும் கஷ்டமும் நஷ்டமும் இல்லாமல் பார்த்து கொள்கிறேன். இது உறுதி மக்கா, உறுதி. நீ என்னை மறந்தாலும் உனது மூதாதையர்களாகிய உனது தாத்தா, உனது கொள்ளு தாத்தா போன்றவர்கள் என்னை தேடி வந்த காரணத்தினால் நான் உனக்கு உதவி செய்த வந்துள்ளேன். என்னை நீ பூஜிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு எந்த கஷ்டமும் நேராமல் நான் பார்த்து கொள்வேன். என் மக்கா, நான் மட்டும் உனக்கும் உனது குடும்பத்தாருக்கும் துணையாக இருக்க மாட்டோம். நான் இப்பொழுது சொல்லும் தெய்வங்களும் உனக்கும் உனது மக்களுக்கும் உனது குடும்பத்தாருக்கும் துணையாக இருப்போம். ஏனென்றால் உனது மூதாதையர்கள் தெய்வங்களை பயபக்தியுடன் கும்பிட்ட காரணத்தினால் நீங்கள் என்னை மறந்தாலும் நாங்கள் தெய்வங்கள், இப்பொழுது சொல்லப்போகின்ற தெய்வங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம். காளியம்மன், செல்லியம்மன், முத்துமாரியம்மன், பால ஆஞ்சநேயர், அரசமரத்து விநாயகப் பெருமான், திரௌபதி அம்மன், வலங்கைமான் மாரியம்மன், சமயபுரத்து மாரியம்மன், கண்ணபுரத்து மாரியம்மன், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மாரியம்மன், திருப்பதி ஏழுமலை வேங்கடாதளபதி, அலமேலு மங்கை தாய், பத்மாவதி தாய், காளஹஸ்தி தெய்வங்கள், பிள்ளையார்பட்டி விநாயகப் பெருமான், திருச்சி மலைக்கோட்டை விநாயகப் பெருமான், அனைத்து தெய்வங்களும் உனக்கு துணையாக இருப்பார்கள். திருவண்ணாமலையில் வாழும் அண்ணாமலையாரும் உண்ணாமலையின் தாயும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் துணையாக இருப்பார்கள். கலங்காதே. இந்த தெய்வங்களை எல்லாம் தினசரி ஒரு முறை நினைத்து கொண்டு நீ எது நினைத்தாலும் உனக்கு வெற்றியே தரும். உன்னையும் உனது குடும்பத்தாரையும் இந்த நொடியிலிருந்து அனைத்து தெய்வங்களுடைய துணையோடு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள் என்று உறுதியாக கூறுவேன். சுவாமிமலை முருகனும் திருத்தணி முருகனும் திருச்செந்தூர் முருகனும் பழனிமலை முருகனும் உனக்கு எல்லா வளங்களையும் வழங்குவார்கள். ரத்னகிரியிலே வள்ளி தெய்வானையுடன் மகிழ்ச்சியாக காட்சியளிக்கும் முருகப்பெருமான் துணை இருப்பார். வைத்தீஸ்வரன் கோயிலிலே வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகி தாயாரும் உனக்கும் உனது குடும்பத்தாருக்கும் துணையாக இருப்பார்கள். தயங்காதே என் மக்கா. உனக்கு உனது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள கருப்பசாமி கோயிலுக்கு சென்று ஒரு கருப்பு துண்டு மட்டும் வாங்கி எனது கருப்பசாமி உடலில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அணிவித்தால் அந்த நொடியே உனக்கும் உனது குடும்பத்தாருக்கும் செய்வனை செய்தவர்களை அவர்களை ஆபத்தில் சிக்க வைப்பேன். உனக்கு இந்த நொடி முதல் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி தான். அனைத்திலும் வெற்றி கிடைக்க எனது ஆசீர்வாதங்கள் உனக்கும் உனது குடும்பத்தாருக்கும். கவனமாக கேள் மக்கா. நீ நன்றாக வாழ்ந்த குடும்பம் சில நாட்களாக மனக்குழப்பத்தில் உள்ளாய். அந்த மனக்குழப்பத்திற்கு காரணம் உன்னிடமே பழகிக்கொண்டு உனக்கு செய்வனை செய்து உள்ளார்கள். அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் சொல்லும்படி தெய்வ நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய்.